மகர ராசி என்பவர்களுக்கு எப்படிப்பட்ட கிரக இணைவுகள் இருந்தால் காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களை ஈடுபடுவாங்க, அந்த காதல் நிறைவேறுமான்னு பார்த்துடலாங்க. மகர ராசிக்கு 5ஆம் இடம் தான் மனம், 7ஆம் இடம் தான் எதிர்பாலினம். ஆணுக்கு பெண், பெண்ணுக்கு ஆணை குறிக்கக்கூடிய பாவம். 5ஆம் இடத்ததிபதி சுக்கிரன், 7ஆம் இடத்ததிபதி சந்திரன். இந்த ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்கிறாங்க, இல்லை ரெண்டு பேரும் இணைஞ்சிருக்காங்க. இப்போ சந்திரன் இங்கே இருக்கிறான், சந்திரனோட சுக்கிரன் சேர்ந்திருந்து குருவுடைய பார்வை கிடைச்சாலோ, இங்கிருந்து குருவுடைய பார்வை கிடைச்சாலோ, அல்லது இங்கிருந்து குருவுடைய பார்வை கிடைச்சாலோ, உங்களை பொறுத்த வரைக்கும் காதல் உங்களுக்கு சாதகமாக முடியும். அந்த காதல் நிறைவேறுமான்னு பார்க்கறதுக்கு ரிஷபம் துலா விட்டிருக்கக்கூடிய கிரகங்களோட திசை நடக்கும் பொழுது காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஈடுபடுவீங்க. அந்த காதல் உங்களுக்கு சாதகமாக முடியணும் அப்படின்னா 5ஆம் பாவம், 7ஆம் பாவம், 7ஆம் பாவத்து அதிபதி களத்திர கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரன், இதெல்லாம் எந்த ரூபத்திலையும் கெட்டு போகாமல் இருந்து சுபகிரக சேர்க்கை அல்லது பார்வையில் இந்த பாவம் பாவாதிபதியெல்லாம் இருந்தால் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை திருமணத்துக்கு பிறகு கூட திருப்திகரமான வாழ்க்கை அமையும்.